அன்பான நண்பர்களே, அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்களுடைய சீரிய முன் முயற்சியில் மாவட்ட நிர்வாகம் மற்றும் தோழர்களுடைய சீரிய ஒத்துழைப்போடு இங்கே பொருணை இலக்கிய திருவிழா சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. நீங்களெல்லாம் திரளாக வந்திருப்பது மிக மிக மகிழ்ச்சியான விஷயமாக இருக்கிறது. நாஞ்சில் நாடன் பொருணையை பற்றி, நதிகளை பற்றி அற்புதமான ஒரு உரை நிகழ்த்திவிட்டு சென்றிருக்கிறார். பொதுவாகவே நல்ல இலக்கியம் என்பது காலம் கடந்து நிற்கக்கூடிய ஒன்று. அதிலும் சாமர்செட் மாம் போன்ற பிரெஞ்சு எழுத்தாளர்கள் எல்லாம் சொல்வது போல கவிதை என்பது இலக்கியத்தின் மணிமகுடம். இன்றைய குடியாட்சி முறையில் மணிமகுடம் என்பது எவ்வளவு பொருத்தமாக இருக்கு என்பது தெரியவில்லை. ஆனாலும் வந்து கவிதை இன்னைக்கு இன்னும் வந்து மியூசியத்தில் வைக்கப்படவில்லை என்ற ஒரு மகிழ்ச்சியான சூழல் தான் நிலவி கொண்டிருக்கிறது. எந்த மொழியிலும், எந்த தமிழ் தமிழ் மட்டுமல்ல, எந்த மொழியை எடுத்தாலும் கவிதைக்கென்று ஒரு சரியான ஒரு அந்தஸ்து ஒன்று உண்டு. நீங்க யாரை கேட்டீங்கனாலும், எந்த படைப்பாளியை கேட்டீங்கனாலும் அவங்க சொல்றது வந்து இந்த அவங்க பேட்டியில் பார்த்து பார்த்துருப்பீங்க நீங்க. அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, நாங்கள் முதல்ல எழுத ஆரம்பிச்சது கவிதை தான் சொல்லுவாங்க. இப்போ நாங்களானே வந்து முதல்ல கவிதை தான் எழுத ஆரம்பிச்சதான் என்னுடைய ஞாபகம் வந்து. அது மாதிரியான சிறந்த எந்த படைப்பாளியை எடுத்துக்கொண்டாலும் அவளுடைய முதல் படைப்பு என்பது கவிதையாகத்தான் இருக்கும். முதல் அடி என்பது அவருடைய கவிதையில் தான் ஆரம்பித்திருப்பார்கள். நவீன தமிழ் கவிதை என்பது பாரதியிலிருந்து தொடங்கினாலும் அது நா பிச்சமூர்த்தி என்பவர்கள் அவரிடமிருந்து தான் நன்றாக வேறுபட தொடங்குகிறது. கிட்டத்தட்ட எழுபது எழுபத்தைந்து ஆண்டுகளாக தன்னை நிலைத்துக் கொண்டு நிலைநிறுத்திக் கொண்டுள்ளது நவீன கவிதை. முதலில் அதனுடைய சிறிய பின்பலத்தை தொட்டுவிட்டு இன்றைய நிலைமையை சொல்லலாம் என நினைக்கிறேன். ஒரு வகையில் நவீன பின்கவிதையின் நவீன கவிதையின் ஆரம்ப பின்புலம் என்பது நடுத்தர வர்க்க மனோபாவத்திலிருந்து உருவானது எனலாம். அது எழுத்து என்ற பத்திரிகையில் வெளிவந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தொன்பது ஐம்பத்தொன்பது அறுபத்தொன்பது காலகட்டத்தில் என்றாலும் சரி, அறுபத்தொன்பது எழுபது அந்த காலகட்டத்தில் வெளிவந்த கசடதபர, நடை, வானம்பாடி போன்ற பத்திரிகைகள் வெளிவந்த காலகட்டத்திலும் சரி, நவீன கவிதை பெரும்பாலும் நடுத்தர வர்க்கத்தின் குரலாகவே இருந்து வந்துள்ளது. வானம்பாடியின் பாதிப்பினால் உழைக்கும் மக்கள் பத்திரிகைகளில் பின்னர் நவீன கவிதை பிரசுரிக்கப்பட்டாலும் நவீன கவிதை கசடதபர என்ற பத்திரிகை காலத்தில்தான் தீவிரமாக ஒரு ஒரு வடிவத்தை, நல்ல வடிவத்தை அடைந்ததாக நான் நினைக்கிறேன்.
அதில் எழுத ஆரம்பித்த ஞானக்கூத்தன், கல்யாண்ஜி, பாலகுமாரன், சுப்பிரமணியராஜு என் போன்றவர்கள், தேவதச்சன், ஆத்மாராம், ஆனந்த் என்று பலர், இவர்களுடைய ப பாணியில்தான் நவீன கவிதைக்கு வந்து ஒரு புது வடிவம் கிடைத்தது என்று நான் அழுத்தமாக சொல்லுவேன். இப்படி நடுத்தர எழுபதுகளில் எழுத ஆரம்பித்த எங்கள் காலத்திற்கு முன் முன் முன்னால் உள்ள புதுமைப்பித்தன், கானாசு, சீசு செல்லப்பா, கூப்பாரா, வள்ளிக்கண்ணன் போன்ற மூ போன்ற மூத்த எழுத்தாளர்கள் எல்லாம் முழு நேர எழுத்தாளர்களாக இருந்தார்கள். நாங்கள் எல்லாம் ஏதோ ஒரு பணியை தேடுகிறவர்களாகவோ அல்லது பணியில் இருந்தவர்களாகவோ தான் எழுதி கொண்டிருந்தோம். அப்படி ஒரு ஒரு நடுத்தர வர்க்கத்திலிருந்து வெளிவந்ததுதான் நவீன கவிதை. கசடதபரா வானம்பாடி கவிதைகளின் உள்ளடக்கத்தில் புது புது விஷயங்கள் உருவானது ஒரு மா ஒரு குறிப்பிடத்தகுந்த ஒரு விஷயமாக இருக்கிறது. அவற்றில் தமிழ் வாழ்வும் தமிழ் நிலமும் விரிவாகவே பேசப்பட்டது. எழுபதுகளில் நகுலன், ஞானக்கூத்தன் போன்ற மூத்த தலைமுறையினரும் எழுதி கொண்டிருந்தார்கள். எங்களை போன்ற இளைய தலைமுறையினரும் எழுதி கொண்டிருந்தார்கள். அவருடைய பாதிப்பு, ஞானக்கூத்தன் போன்றவருடைய பாதிப்பு நவீன கவிதையில் வெகுவாக இருந்தது என்று நான் சொல்லுவேன். அவருடைய சர்ரியலிச கவிதை பாதிப்பில் நிறைய பேர் எழுதியிருக்கிறார்கள். எழுபதுகளில் கவிஞர்கள் நவீன கவிதைகள் எழுதினாலும் அவங்க வந்து மரபு சார்ந்த, அவங்களுக்கு வந்து ஒரு மரபுல ஒரு பயிற்சி இருந்தது. இப்போ நகுலன்லாம் எழுபதுகளில் எழுத ஆரம்பித்த ஒரு முக்கியமான, சாரி நம்ம நாஞ்சில் நாடன்லாம் எழுபதுகளில் எழுத ஆரம்பித்த ஒரு முக்கியமான படைப்பாளி அவர். அவருடைய மரபு பற்றி நீங்களே இப்போ கேள்வி கேட்டிருப்பீங்க இப்போ பேசுனதெல்லாம். அவருடைய மரபு சார்ந்த பயிற்சி, எங்களுக்கு இருந்த ஓரளவான மரபு சார்ந்த பயிற்சி எல்லாம் எங்களுடைய நவீன கவிதைகளை வெளிப்பட்டது. ஆனால் வந்து இரண்டாயிரத்துக்கு அப்புறமான கவிதைகளில் வந்து அந்த மாதிரியான மரபு சார்ந்த பயிற்சி இல்லை. இப்போ எங்களுடைய கவிதைகளில் பார்த்தீங்கன்னா ஒரு சந்த ஒழுங்கு, பேசிக் லிரிசிசம் அப்படின்னு சொல்லுவாங்க, அந்த சந்த ஒழுங்கு எங்களுடைய கவிதைகள்லாம் இருக்கும். இப்போ கல்யாண்ஜியோட எழுபதுகளில் வந்த அது அவருடைய கவிதைகள் இப்போவும் அப்படி இருக்கும். எங்களுடைய இப்போ எழுத நாங்கள் எழுதுகிற கவிதைகளிலும் ஒரு வகையான சந்த ஒழுங்கு இருந்துக்கிட்டு தான் இருக்கும். இப்போ கல்யாண்ஜியோட ஒரு கவிதை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகளில் எழுத ஆரம்பித்த ஒரு கவிதை, எழுபதுகளில் வந்த ஒரு கவிதை, சமன் என்ற தலைப்பில் ஒரு கவிதை. பறிக்க முடியாத பட்டுப்பூச்சியை மறக்க பறக்க முடியாத பூக்களை வெடுக்கென கிள்ளி வீசின விரல்கள் அப்படின்னு ஒரு எழுபதுல ஒரு கவிதை எழுதியிருப்பார். ரெண்டாயிரத்துல அவர் ஒரு கவிதை எழுதியிருக்கிறாரு. சீலக்காரி அம்மனின் காரகால களிம்பு ஏறிய வெண்கல மணி விளிம்பில் அசையாது அமர்ந்திருந்தது தட்டான், யாருமற்ற வெளியெங்கும் அதிர்ந்து கொண்டிருந்தது அரசிலைகளின் ஆதி குலவை.
காதுயர்த்தி திரும்பி பார்த்து விட்டு தன் வழி நடக்கிறது ஒரு காமதேனு. நீங்கள் பார்த்துருப்பீங்க, இந்த கா மாடு இந்த திரும்பி இப்படி பார்வை பார்க்கும்போது அந்த காது வந்து ஒரு ஒரு நிமிர் நிமிரும். இதெல்லாம் வந்து அபூர்வமான காட்சிகள். இந்த காட்சிகள் எல்லாம் நவீன கவிதையில தான் உங்களால் பார்க்க முடியும். சங்க இலக்கியத்தில் இதே மாதிரி காட்சிகள் இருக்குது. அதனுடைய நீட்சியாக நவீன கவிதையை சிலரால் பலராலும் எழுதப்பட்டிருக்கு. இப்போ இதுக்கு இதில் வந்து காது உயர்த்தி த தன் வழி நடக்கிறது காமதேனு அப்படின்னு ஒரு காமதேனு கொண்டு வந்து ஒரு அருமையான ஒரு இடைச்சொற்களை கல்யாண்ஜி சுற்று சொல்லியிருக்கிறார். இந்த காமதேனு தான், காமதேனு மடியில தான் மானும் பால் குடிக்கும், புலியும் பால் குடிக்கும். இது ஒரு தொன்மம். நமக்கு நீங்கள் படிச்சிருந்தீங்கன்னா தெரியும், ஒரு தொன்மம். இது வந்து புது கவிதைகள்லாம் நிறைய தொன்மம் அப்படிங்கிற வார்த்தை ஒன்று வரும் உங்களுக்கு வந்து. இந்த மாதிரி நவீன கவிதை வரிசையில் வந்து முக்கியமானவர் வந்து விக்ரமாதித்தன் ஒரு முக்கியமான கவிஞர். இவங்க எல்லாருமே நான் ப சொல்கிற எல்லாருமே வந்து பொருணை பூமியை சேர்ந்தவங்க தான். அவருடைய ஒரு கவிதை வந்து சுவடுகள்ங்கிற தலைப்பில், போன வருஷ சாரலுக்கு குற்றாலம் போய் வந்து கைப்பேனா மறந்து கால் செருப்பு தொலைந்து வரும் வழியில் கண்டெடுத்த கல்வெள்ளி கல்வெள்ளி கொலுசு ஒன்று கற்பனையில் வரைந்த பொற்பாத சித்திரத்தை கலைக்க முடியலையே இன்னும் அப்படின்னு ஒரு அற்புதமான ஒரு கவிதை எழுதியிருப்பார். எல்லாம் தொலைஞ்சு போச்சு, வழியில ஒரே ஒரு கல் கொல் கல்வெள்ளி பழைய கல்வெள்ளி கொ கொலுசு ஒன்று கண்டுபிடிக்கிறாரு. அந்த அதை அணிஞ்சிருந்த கால் எப்படி இருக்கும் அப்படின்னு யோசிச்சு யோசிச்சு பார்க்குறாரு. அப்படி ஒரு கவிதை, அருமையான ஒரு நவீன கவிதை, விக்ரமாதித்தனுடைய கவிதை. அதுக்கப்புறம் அவர் வந்து கவிஞர் சுகுமாரன் சொல்லுற மாதிரி எழுபதுகளுக்கு முன் நவீன கவிதை எழுதியவர்கள் பெரும்பாலும் திருமணமானவர்களாக தான் இருந்தாங்க. அவருடைய கவிதைகளில் காதலி என்றாலே மனைவிதான் என்ற நிலை இருந்தது. காதல் மட்டுமே இல்லாமல் பல்வேறு உள்ளக்கிடக்கைகளை பகிரங்கப்படுத்த அவர்கள் தயக்கம் காட்டியிருந்திருக்கிறார்கள் எழுபதுக்கு முன்னால் உள்ளவங்க. ஆனால் எழுபது எண்பது காலகட்டத்தில் வந்து மத்திய வர்க்க அகஜீவிகளின் அந்தரங்க டைரியாக மட்டுமே இருந்த கவிதை தேங்கிய நிலையில் அவ்வறைக்குள் ததும்பி நுரைத்தபடி kalapriya போன்றோரின் கவிதைகள் மூலமாக நிதர்சனத்தின் சாக்கடை நுள்ளே நுழைந்தது என்று ஜெயமோகன் குறிப்பிடுகிறார். அது மாதிரி ஒரு புது ஒரு திறப்பு எழுபது எண்பதுகளில் நவீன கவிதைகளில் நிகழ்ந்தது. எழுபதுகளில் வானம்பாடி தன்னை ஒரு இயக்கமாக அறிவித்துக் கொண்டு செயல்பட்டது. விலையில்லா கவிமடலாக வெளிவந்த வானம்பாடி பாடி வானுடம் பாடும் வானம்பாடி தனது தனித்த தடத்தை தமிழில் பதித்தது. பல புதியவர்களை வெகுவாக பாதித்தது. அது திராவிட அழகியலின் சாரத்துடன் மார்க்சிய கண்ணோட்டத்துடன் அதன் கவிதை போக்கு அமைந்திருந்தது. இயக்க ரீதியிலான அதன் துணியில் அதன் கவ துணியில் அதன் கவிதைகள் இருந்தாலும் புவியரசு, சிற்பி போன்றவர்களின் கவிதைகளில் ஒரு தனித்தன்மை இருந்தது.
வானம்பாடியில் நல்ல மொழிபெயர்ப்பு கவிதைகள்லாம் வரும். அதில் வந்து அப்துல் ரஹ்மான் மொழிபெயர்த்த ஒரு கவிதை வந்து வியட்நாம்ங்கிற தலைப்பில் ஒரு கவிதை வந்தது. அது வந்து எழுபதில் வந்தது. இன்னும் வந்து ஒரு ஐம்ப ஐம்பத்தஞ்சு வருஷத்துக்கு அப்புறமா அந்த கவிதை வந்து இன்னும் பொருள் உள்ளதாக ரொம்ப பாதிக்கக்கூடியதாக இருக்குது. அக்கம் பக்கம் வசந்தம் இல்லை, ஒரு கபாலத்தின் மீது ஒரு வண்ணாத்தி பூச்சி அப்படின்னு ஒரு கவிதை எழுதியிருப்பார். இந்த தலைப்பு வந்து வியட்நாம், இந்த கவிதைக்கு வந்து தலைப்பு. அதாவது வந்து வியட்நாமில் வந்து நீங்கள் உங்களுக்கு தெரியும், வியட்நாமில் வந்து அமெரிக்க ஏகாதிபத்தியம் அழிச்சு போர் தொடுத்து அனாவசியமான ஒரு போரை தொடுத்து திணிச்சு அந்த மக்கள் எல்லாம் அவ்வளோ அழிஞ்சு போயிட்டாங்க. அங்கே வந்து அக்கம் பக்கம் வசந்தமே இல்லை, ஒரு வண்ணாத்தி பூச்சி உட்கார்றதுக்கு எந்த இடமுமே இல்லை, ஒரு எறும்பு கூட்டு மேலே தான் போய் உட்கார வேண்டியது இருக்குது அப்படின்னு இந்த கவிதையை எழுதுனது வந்து ஆதித்ய பிரதாப் சிங்னு ஒரு ஹிந்தி போயிட்டு அதை வந்து அப்துல் ரஹ்மான் வந்து மொழிபெயர்த்து போட்டிருந்தார். இந்த வண்ணாத்தி பூச்சி கவிதையை படித்ததுக்கு அப்புறம் தமிழில் வந்து எழுபதுகளில் வந்து வண்ணாத்தி பூச்சியை பற்றி கவிதை எழுதாதவங்களே கிடையாது. அதுக்குள்ளே ஒன்ஸ் மோர் கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. இங்கே கீழே இருந்து ஒன்ஸ் மோர் கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. இல்லை, முழகமாக கை தான் தட்டுவீங்க. One one two one two three one two three கை தட்டுவீங்க. இப்போ ஒன்ஸ் மோர் கேட்கவே ஆரம்பிச்சிட்டிங்களா? நல்ல விஷயந்தான், பரவாயில்ல. அதுபோக அப்போ எண்பதுகளில் எழுபதுகளிலேருந்து எண்பதுகளுக்கு வந்துடலாம். எண்பதுகளின் மத்தியில் ஒரு அறிய அறியப்பட்ட ஒரு முக்கியமான குரல் சுகுமாரனுடையது. அதை ஏற்கனவே சுகுமாரனை பற்றி நம்ம பார்த்தோம், இதில் வந்து நம்ம பார்த்தோம். தொண்ணூறுகளில் வந்து தமிழ் கவிதை வந்து மகாத்தான உயரங்களுக்கு போயிருக்கிறது. அதனால் ஆழமும் அதிகமாக இருக்கிறது. இந்த காலகட்டத்தில் எழுத வந்த கவிஞர்கள் புரகமயமாக்கல் போன்ற பொருளாதார சிக்க மாறல்களால் உண்டான பரந்துபட்ட வாழ்க்கை நிலையிலிருந்து கிளம்பியவர்கள். ஆதிக்க சாதியின் கையில் இருந்த கவிதையின் சாதிய அடையாளங்களை தகர்த்தவர்கள். எண்பதுகளின் இறுதியும் தொண்ணூறுகளின் ஆரம்பமும் பின்னவீனத்துவம் அமைப்பியல்வாதம் போன்ற பல மேல்நாட்டு புதிய சித்தாந்தங்களை பாதிப்பில் சித்தாந்தங்களின் பாதிப்பில் திளைத்தது எனலாம். அதே போக வந்து தொண்ணூறுகளில் நடந்த ஒரு முக்கியமான விஷயம் வந்து தலித்தியது தொடங்கி பெண்ணியம், பெண்ணிய கவிதைகள், பெண்ணிய குரல்கள் இது இப்போ தான் இந்த தொண்ணூறுகளில் தான் முக்கியமான ஒரு பெரிய காத்திரமான குரல்கள் எழுதுது. அந்த மாதிரி எழுதினவங்களில் வந்து சுகந்தி சுப்பிரமணியன், உமா மகேஸ்வரி போன்றவர்கள்லாம் வந்து சிறந்த கவிதைகளை எழுதியிருக்கிறாங்க.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கர சிலர் வந்து பெண்ணிய குரல் ஒரு உக்கரமான குரல் கேட்ட கேட்டாலும் சில குரல்கள் வந்து மென்மையான குரல்களில் பெண்ணியத்தை பற்றின குரல் இதாக இருந்தது. அதில் வந்து கனிமொழியினுடைய ஒரு கனிமொழி கருணாநிதியினுடைய ஒரு க எனக்கு பிடித்த ஒரு கவிதை, எமக்கு என்று சொற்கள் இல்லை, மொழி எம்மை இணைத்துக் கொள்வதும் இல்லை, உமது கதைகளில் யாம் இல்லை, எனக்கென்று சரித்திரம் இல்லை, நீங்கள் கற்றுத்தந்ததுதானே நான், வா வார்த்து தந்ததுதானே நிஜம், எனக்கென்று கண்களோ செவிகளோ கால்களோ இல்லை, அவ்வப்போது நீ இரவலாய் தருவதை தவிர என்று கனிமொழியின் கனிமொழி கருணாநிதியின் ஒரு கவிதை முடியும். இதே போல லீனா மணிமேகலை, குட்டி ரேவதி, சல்மா, மாலதி மைத்ரி, சுகிர்தராணி என்று ஒரு நீளமான பட்டியல் இருக்கிறது. பட்டியல் என்றாலே சில பேர்கள் விட்டு போவதுதான் முக்கியம். இல்லை ரொம்ப காட்டிகிட்டே இருக்காங்க, நான் விட்டுறேன். என்ன புதுசாக இருக்குது? இல்லை புதுசாக இருக்குது. இல்லை இல்லை நான் என்னுடைய நேரத்தை பற்றி எனக்கு தெரியும். திரும்ப அடிக்கடி காமிச்சிட்டே இருக்காங்க, தயவுசெய்து மன்னிச்சுக்குங்க. இல்லை நான் வந்து ஒரு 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 வித்தியாசமான கட்டுரை பாடியத்தில் வந்து மாணவர்கள் வராங்க அப்படிங்கிறதுனால வந்து கொஞ்சம் ஒரு தயாரிப்போடு வந்திருந்தேன். ஆனால் அதுக்கான நேரமும் இங்கே அவையும் சரியாக இல்லைன்னு நினைக்கிறேன். ஆக நிறைய கவிதைகள் இருந்தது, அதை சொல்றதுக்கான மனநிலைமையோ இதுவும் இல்லை, மன்னிச்சுக்குங்க. இந்த வாய்ப்புக்கு நன்றி, வணக்கம். நல்ல கேள்வி. காதலுற்ற மானிடன் கவிஞனாகிறான் அப்படின்னு பாரதியார் பாடியிருப்பார். என்னை பொறுத்தளவில் நான் சசின்னு ஒரு பொண்ணை காதலிக்க ஆரம்பித்தேன். அப்போ தான் எனக்கு கவி கவிதை எழுதுறதுக்கான உந்துதல் வந்தது. இதை நான் அதனால தான் என்னுடைய பேரை சசிகலாங்கிற பேர்ல இருந்து நான் கலாபிரியாங்கிற பேரை வச்சுக்கிட்டேன். ஆனால் அது மட்டுமே காரணமாக இருக்க முடியாது. அது வந்து ஒரு முதல் முதல் அடி அதுதான். அது போக வந்து எனக்கு பாரதிதாசன், பாரதியார் போன்றவர்கள்லாம் படித்து மொழி மேலே எனக்கு ஒரு ஒரு அபிமானம் வந்தது. அதை வச்சு தான் நான் வந்து கவிதை எழுத ஆரம்பித்தேன். நல்லாவே எழுத ஆரம்பிச்சேன்னு நினைக்கிறேன்.
கேள்வி கேட்ட மாணவியை நம்ம கைதட்டி பாராட்டலாம். ஏன்னா இந்த அரங்கினுடைய முதல் கேள்வியை சகோதரி தொடங்கி வைத்திருக்கிறார். இனி யாராவது கேள்வி இருந்தா நீங்க கேட்கலாம், இல்லை என்றால் அடுத்த அரங்கிற்கு நாம் செல்லலாம். ஏன்னா அவங்க பேசின விஷயங்கள் அவ்வளவு கனமான விஷயங்கள். அதை நீங்க யோசித்து பார்க்க வேண்டும். இன்னும் போய் அவங்க சொன்ன பெயர்களை எல்லாம் தேடி பார்க்க வேண்டும். அவங்க பேசிட்டு இருக்கும்போது எனக்கு ஒரு கவிதை தோன்றியது. நம்முடைய கல்யாண்ஜியினுடைய கவிதை, எழுதாவிட்டால் பரவ பரவாயில்லை வரையுங்கள், எழுதாவிட்டால் பரவாயில்லை வரையுங்கள், வரையாவிட்டால் பரவாயில்லை படியுங்கள், படிக்காவிட்டால் பரவாயில்லை பழகுங்கள், ஏதோ ஒரு வகையில் மனதின் சுதியில் ஏங்கிக் கொண்டே இருங்கள், அதுவே போதுமானது என்று சொல்லக்கூடிய அந்த கவிதை எனக்கு நினைவுக்கு வந்தது. அடுத்த கேள்வியை மாணவி கேட்கின்றார்கள்.
ஐயா வணக்கம். உங்களை பார்த்ததுல எனக்கு மகிழ்ச்சியா இருக்கு. முதல்ல நீங்க அஹ், பார்த்ததெல்லாம் வச்சு கவிதை எழுதுவீங்களா, இல்லாட்டி உங்க மனசுல என்ன தோணுதோ அந்த ஒரு தலைப்புல நாம வந்து கவிதை எழுதணும் அப்படின்னு வந்து எழுதுவீங்களா?
அதை வச்சுதான் எல்லாருக்குமே வந்து பார்வை வந்து கண்ணோட்டம்ங்கிறது முக்கியமான விஷயம். கவிதைங்கன்னு கவிதைகள்னா எந்த படைப்புக்குன்னாலும் கண்ணோட்டம் பார்க்கறதும் காதையும் மனசையும் கண்ணையும் காதையும் திறந்து வைத்துக்கொண்டே இருந்தால் நிச்சயமாக அது ஒரு பெரிய விஷயமா இருக்கும். ஆனால் அந்த இது வந்து உங்களை பாதிக்கணும், அந்த உங்களை மனசை தொடணும், அதுதான் முக்கியம். எல்லாம் இதை பார்க்கறது இப்போ வந்து இப்போ ஒரு தாகூர் சொல்வார் வந்து பெரிய ஒரு ஒரு சின்ன பனித்துளியில் வந்து இந்த உலகத்தையே பிரதிபலிக்குன்னு சொல்லுவார். ஸோ அந்த பனித்துளியையும் பார்க்கணும். நீங்கள் தாமரை பூவை மட்டுமே பார்த்துட்டு இருக்கக்கூடாது, அந்த தாமரையில் இருக்கிற பனித்துளியையும் பார்க்கணும். ஒரு தேரை மட்டுமே பார்த்துட்டு இருக்கக்கூடாது, தேருக்கு அடியில் பாவமாக ஒரு ஒரு மிட்டாய் வித்துட்டு இருக்கிற ஒரு பொண்ணை பார்க்கலாம், ஒரு குழந்தைய பார்க்கலாம், ஒரு பையன் ஒரு பையனை பார்க்கலாம். ஸோ உங்களுடைய பார்வை வந்து விசாலமாக இருக்கணும், நிறைய விஷயங்களை பார்க்கணும். பார்க்கறது வந்து நீங்கள் பழக்கத்தின் மூலமாக தான் அதை எழுத எழுதும்போது வந்து உங்களுக்கு எழுதி எழுதி பழகுனீங்கன்னா ஈஸியாக வந்துடும். எதை பார்த்தாலும் அதில் ஒரு விஷயம் இல்லாமல் இருக்காது. நீங்கள் பார்க்கறது நாணயத்தின் ஒரு பக்கம், அது உங்களை பாதிச்சதுன்னா நாணயத்தின் மறுபக்கத்தை நீங்கள் எழுதுனீங்கன்னா அது ஒரு முழு நல்ல செல்லுகிற காசாக ஆயிரும்.
நன்றி சார். Thank you.
எல்லோருக்கும் பார்வை இருக்கிறது, கண்ணோட்டம் ஒரு சிலருக்குத்தான் இருக்கிறது. அடுத்த கேள்வியை மாணவி கேட்கின்றார்கள்.
சார், என்னோட பேர் மாரியம்மாள். நான் எம்எஸ்டபிள்யூ படிக்கிறேன். ஆஹ் உங்களுக்கு நான் ஃபர்ஸ்ட் ஐயா நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன். அந்த மாதிரி அது வந்து எனக்கு கொடுத்த வேலைங்க ஐயா. எனக்கு வந்து ஒரே ஒரு சின்னதான், இப்போ இருக்கிற மாணவர்கள் எல்லாத்துக்கும் ஒரு தன்னம்பிக்கையாக கொடுக்க ஊட்டுற மாதிரி நீங்கள் ஒரு சின்ன கவிதை மட்டும் எனக்கு சொல்லணும்னு ஆசைப்படுறேன் ஐயா.
அதாவது நான் அந்த கேள்விக்கு இந்த கேள்விக்கும் வந்து பொருத்தமாக ஒரு சொல்லிட்டு போகிறேன். அதாவது வந்து தற்செயலாக நான் வந்து ஒரு லெவல் கிராசிங்கில் மாட்டிக்கிட்டேன். அப்புறம் ட்ரெயின் போ போச்சு. ட்ரெயின் போனதுக்கப்புறம் எல்லாம் திறந்து விட்டதுக்கப்புறம் நான் ஒரு ஓரமாக நின்று, நிறைய க டிராஃபிக் போகும் இல்லையா, அதனால் ஒரு ஓரமாக நின்று பார்த்துட்டு இருந்தேன். அப்போ வந்து ஒரு சிட்டுக்குருவி இந்த தண்டவாளத்தில் கொஞ்ச நேரம் உட்காருது, அந்த தண்டவாளத்தில் கொஞ்ச நேரம் உட்காருது, இப்போ இப்படி உட்காருது, அப்புறம் உட்காருது, அப்படியே பறந்து போகுது. இதை பார்த்தோன்னே எனக்கு ஒரு விஷயம் தோணுச்சு, இந்த ஏன் இந்த சிட்டுக்குருவி வந்து இப்படி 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 அங்கே அப்படி இப்படி உட்காருது அப்படின்ட்டு. இப்போ எனக்கு தோணுச்சு, இந்த த ரயில் போயிட்டேன்னு தண்டவாளம் வருத்தப்படக்கூடாதுக்காண்டி அது சமாதானப்படுத்துது அப்படின்னு எனக்கு தோணுச்சு. அதை தான் நான் உடனே வந்து வீட்டுக்கு வந்த உடனே நான் ஒரு எழுதினேன், ரெண்டு நாலஞ்சு வரி வந்தது. இந்த தண்டவாளத்தில் கொஞ்ச நேரம், அந்த தண்டவாளத்தில் கொஞ்ச நேரம் அமர்ந்து அமர்ந்து சமாதானப்படுத்துகிறது ரயில் கடந்து போன தண்டவாளங்களை ஒரு சிட்டுக்குருவி அப்படின்னு எழுதியிருந்தேன். ஸோ இது வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா, அதை நீங்கள் அனுபவிச்சீங்கன்னா அதில் ஏதோ ஒரு விஷயம் இருக்கு அப்படின்னு தோணுச்சுன்னா நீங்கள் வந்து கண்டிப்பாக உங்களாலையும் கவிதை எழுத முடியும், எல்லாராலையும் கவிதை எழுத முடியும். இது வந்து யாரோ வந்து ஒரு பெரிய வரம்பை வாங்கிட்டு வந்ததுனால தான் காளி நாக்கில் சூறாயத்தை வச்சு எழுதுறத வந்து தான் கவிதை வரணும்லாம் கிடையவே கிடையாது. நன்றி.
நன்றி ஐயா.